அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி Unit number 9, okay, Unit 9 அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து என்னன்னா human development indicators in Tamil Nadu and a comparative assessment across the country. Okay, voice கிளியராக இருக்கா? ஓகே, வாய்ஸ் கிளியராக இருக்கு. தமிழ்நாட்டினுடைய மனிதவள மேம்பாட்டு குறியீடுகளும் அவற்றை தேசிய மற்றும் பிற மாநிலங்களோடான ஒப்பீடுகள், அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இந்த செஷன் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து லைக் பண்ணுறேன். நம்ம வந்து இப்போ கிளாஸுக்கு போகலாம். ஓகே, இப்போ human development indicators in Tamil Nadu and a comparative assessment across the country. இதில் வந்து in health index Tamil Nadu is ahead of Kerala, Punjab, Gujarat, all the. சுகாதார குறியீட்டில் தமிழ்நாடு வந்து யாருக்கு மேலே இருக்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. First question, welcome to all. First கொஸ்டினுக்கான answer வந்து பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன ஆன்சரு சொல்லுங்கம்மா. First question answer. Okay ஓகேம்மா, ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க குஜராத். ஓகே, இது வந்து குஜராத். இப்போ நம்ம தமிழ்நாடு பொறுத்த மட்டும் இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் சமூக பொருளாதார முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாதிரியா இருந்தால் கூட நம்ம தமிழ்நாடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லெவலில் இருக்குது. நம்மளுடைய பூகோள ரீதியாக தமிழ்நாடு வந்து எத்தனாவது பிளேஸ்? பூகோள ரீதியாக வந்து 11வது இடத்துல வந்து இருக்கு. அதே போல மக்கள் தொகை அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இடம். ஆறாவது இடம். இது வந்து எதுன்னா பாப்புலேஷன். ஓகேவா? ஸோ மொத்த பொருளாதார உற்பத்தியில வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய உள்நாட்டு உற்பத்தி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னு சொல்றோம்ல, உள்நாட்டு உற்பத்தியில வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ்ல நம்ம தமிழ்நாடு வந்து இருக்கு. அதே மாதிரி தல வருமான முதலீடு, நேரடி அந்நிய முதலீடு, இதுல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் மூன்றாவது இடத்துல வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஐஎம்ஆர் அப்படின்னு நம்ம சொல்றோம். What is IMR? IMR அப்படிங்கிறது என்னன்னா குழந்தை இறப்பு விகிதம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எம்எம்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. What is the MMR? MMR அப்படிங்கிறது மகப்பேறு இறப்பு விகிதம். இதுலயும் வந்து தமிழ்நாட்டினுடைய செயல்பாடு சராசரியை விட மிக சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ரைட். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். In sex ratio Tamil Nadu ranks. Okay, sex ரேஷியோல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து பாலின விகிதத்துல தமிழ்நாட்டினுடைய தரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஏமா யாரும் ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறீங்க? சரண்யா, சாரி சோனியா, நீங்க தான் ஆன்சர் பண்ணிருக்கீங்க. ஓகே, இந்த ரெண்டாவது கொஸ்டின், இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூன்றாம் இடத்துல வந்து இருக்கும். இதுக்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம். அப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து எதுங்க சார் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து கேரளா இருக்கு. அப்போ செகண்ட் பிளேஸ் வந்து எதுங்க சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப். அப்போ தேர்ட் பிளேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து இருக்கு. ஓகே, அதே மாதிரி நம்மளுடைய பச்சிளம் குழந்தைகளுடைய இறப்பு விகிதம் இருக்கு இல்லையா? பச்சிளம் குழந்தைகளுடைய இறப்பு விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 14ல வந்து இருக்கு, 14. அதே மாதிரி நம்ம 3 வயதுக்கு 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் இருக்காங்கல்ல, 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுடைய இறப்பு விகிதம் வந்து 2014ல நம்மளுக்கு வந்து எவ்வளவு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 வந்து இருந்தது. அதை வந்து நம்ம 2015ல என்னவா மாத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 வந்து மாத்திருக்கோம். இதே ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? பெரிய பெரிய இழுவன். ஓகே, இப்போ இது எல்லாமே யார் சார் கொடுத்தாங்கன்னா நிதி ஆயோக். ஓகே, நிதி ஆயோக்கினுடைய டேட்டா 2018ஓட ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஓகே, அடுத்து பாருங்களேன். Tamil Nadu is in rich in forest resource, human resource, mineral resource, all the Tamil Nadu எதில் வந்து வளமா இருக்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. வனவளம், மனித வளம், கனிம வளம்.
மறுபடியும் வந்து 3 மணிக்கு கிளாஸ் இருக்குமா? 3 PM next session. அடுத்த யூடியூப் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 PM. அடுத்த YouTube session, next YouTube session 3 PM. Okay, இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஹாரிஷ் கேஆர் வாங்க, வணக்கம். பி சொல்லியிருக்காங்க, குட். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரிசோர்ஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா பி, வெரி குட். அடுத்த கொஸ்டின் போகலாம். The main source of irrigation in Tamil Nadu. Main source, நீர்ப்பாசனத்தினுடைய முக்கிய ஆதாரமாக நம்ம வந்து எதை சொல்றோம்? முக்கிய ஆதாரம், the main source of irrigation, நீர்ப்பாசனத்தின் முக்கிய ஆதாரம். இது ஆப்ஷன்ஸ் வந்து மாறி இருக்கா? ஆறு, ஆறு, கிணறு, ஆறு, ஏரி, கிணறு, கால்வாய். ஸோ இந்த நாலாவது கொஸ்டின். ஓகே, நாலாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வெல், நம்ம கிணற்று பாசனம் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிணற்று பாசனமானது தான் அதிகமாக வந்து இருக்கு. ஓகே, அடுத்து பாருங்களேன். Knitted garment production is concentrated in. So பின்னலாடை உற்பத்தி அதிகமாக உள்ள இடம் வந்து எங்க? கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர். ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர் பண்ணுங்கம்மா. Fifth question. Sonia அஞ்சுக்கு வந்து பி சொல்லியிருக்காங்க, திருப்பூர் சொல்லியிருக்காங்க. ரைட், இப்போ Tiruppur is the right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். Which of the following is wrongly matched? கீழ்கண்டவற்றில் எது வந்து ரொம்ப தவறான ஒரு இணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்வே ஆஃப் தமிழ்நாடு வந்து தூத்துக்குடி, ஹோம் டெக்ஸ்டைல் சிட்டி வந்து Erode, steel city Salem, pump city வந்து கோயம்புத்தூர். ஆறாவது கேள்வி உங்களுக்கு நெக்ஸ்ட் யூடியூப் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா 3 PM.
Today next YouTube session 3 PM to 3:20 PM. 20 minutes தான் ஒரு கிளாஸ். ஒரு கிளாஸ் வந்து 20 மினிட்ஸ் அவ்வளோதான். ஓகே, இதில் வந்து ஹோம் டெக்ஸ்டைல் சிட்டி ஈரோடு இதான் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக வந்து இணைஞ்சிருக்கு. ரைட்டா? அடுத்து கீழுள்ள நகரங்களில் எதில் சர்வதேச விமான நிலையம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மதுரை, திருச்சிராப்பள்ளி, பரமக்குடி, கோயம்புத்தூர். ரைட், ஏழாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பரமக்குடி. ஏன்னா மற்ற எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு வந்து சர்வதேச விமான நிலையங்கள் இருக்கு. அடுத்த question, TN tops in the production of the following crops except banana, coconut, plantation crops, cardamom. பயிர் உற்பத்தியில எந்த பயிரை தவிர தமிழ்நாடு வந்து முன்னிலையில் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. வாழைப்பழம், தேங்காய், தோட்டப்பயிர்கள், ஏலக்காய். இன்னும் யாரும் ஆன்சர் அமைதியா இருக்கீங்க. தெரிஞ்சு தெரியுது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தப்பா இருந்தாலும் ஒன்றும் இங்கே யாரும் எதுவும் நினைக்க போறதில்ல, நீங்க ஆன்சர் பண்ணலாம். சரிங்களா? ஓகே, எட்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்டமம், ஏலக்காய் தவிர மற்ற எல்லாத்துலேயும் நம்ம வந்து டாப்ல இருக்கோம். அடுத்து ஒன்பதாவது question, largest area of land is used in the cultivation of paddy, sugarcane, groundnut, coconut. So எந்த பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பு நிலம் பயன்படுத்தப்படுகிறது? நெல், கரும்பு, நிலக்கடலை, தேங்காய். ஒன்பதாவது கேள்வி, நம்மளுக்கு அதிகமான நிலப்பரப்பு வந்து எது வந்து எடுத்துக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல், அதுதான் வந்து நம்மளுக்கு அதிகப்படியான இடத்தை வந்து எடுத்துக்குது.
அடுத்து பாருங்க, in literacy rate TN ranks second, 4, 6, 8. எழுத்தறிவு விகிதத்தில் தமிழ்நாட்டினுடைய தரம். நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் வந்து கொடுத்துருக்கேன். அதில் வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து பாப்புலேஷன், அதாவது 2011 சென்சஸும் 2001 சென்சஸையும் உங்களுக்கு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்புல அதில் வந்து ஒன்லி சென்சஸ் பற்றியே உங்களுக்கு வந்து 50 எம்சிக்யூ வந்து கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். 50 ப்ளஸ் வந்து டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் ஆல்ரெடி வந்து நான் ஸ்பெஷல் கிளாஸில் கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் unacademy யில் வந்து நான் வந்து ஒரு 21,000 ப்ளஸ் எம்சிக்யூ வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போது 10வது கொஸ்டின் பொறுத்த மட்டும் நம்மளுக்கு வந்து 8 பிளேஸ், எட்டாவது இடத்துல நம்மளுக்கு வந்து இருக்கு. ஓகே, சோனியா, ஹரிஷ் ரெண்டு பேரும் ஆன்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இன் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொபோசல்ஸ், சரிங்களா, ஃபைல்டு பை MSMEs TN ranks. அதாவது எம்எஸ்எம்இனா என்னன்னா சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான முதலீட்டில் தமிழ்நாட்டினுடைய தரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. 1, 2, 3, 4. சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான முதலீட்டில் தமிழ்நாட்டினுடைய தரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து ரேங்க் 1ல வந்து இருக்கும், ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஓகே, அடுத்து in which district in TN has the highest sex ratio? தமிழ்நாட்டினுடைய எம்மாவட்டத்தில் பாலின விகிதம் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. நாகப்பட்டினம், நீலகிரி, திருச்சி, தஞ்சாவூர். முருகன் பி. ஓகே, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி, நீலகிரி தான் இதுக்கான விடை. அடுத்த question, in which district has the lowest child sex ratio? எந்த மாவட்டத்தில் குழந்தை பாலின விகிதம் ரொம்ப குறைவாக இருக்கு? மதுரை, தேனி, அரியலூர், கடலூர்.
ஓகே, 13வது கேள்வி. 13வது கேள்விக்கான ஆன்சர் வந்து அரியலூர். ஓகே, அரியலூர் சோனியா சொல்லியிருக்காங்க, ஆரிஸ் சொல்லியிருக்காங்க. Right, super, very good. 14வது கேள்வி வந்து பார்க்கலாம். Which union territory has the highest sex ratio? Chandigarh, Pondicherry, Lakshadweep, Andaman Nicobar. எந்த யூனியன் பிரதேசத்தில் பாலின விகிதம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. சண்டிகர், பாண்டிச்சேரி, லட்சத்தீவு, அந்தமான் நிக்கோபார் தீவுகள். 14வது கேள்வி. இதுல 14th question வந்து பார்க்கும்போது பி பாண்டிச்சேரி. ஓகே, பாண்டிச்சேரி அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிக அதிகமான பாலின விகிதம் நம்மளுக்கு வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 15. The largest contribution to GSDP in Tamil Nadu comes from. தமிழ்நாட்டு உள்நாட்டு உற்பத்தியில அதிக பங்களிப்பு வகிப்பது வந்து எது? வேளாண்மை, தொழில்துறை, சுரங்கம், பணிகள். கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ஓகேங்களா, இதுல வந்து 15th question. இதுல இதுக்கான ஆன்சர் வந்து என்ன? 15வது கேள்விக்கான ஆன்சர். இதுல 15வது கேள்விக்கு வந்து டி சொல்லியிருக்காங்க. குட் ஹரிஷ். இதுக்கு வந்து பணிகள், அதாவது சர்வீசஸ். அதுதான். அடுத்து எப்பயுமே இப்போ நம்ம 20 20 பார்த்துட்டு இருக்கோம். 20 மினிட்ஸில் 20 MCQs வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, அதாவது 20 29. ஸோ 20 நிமிஷம் 20 கொஸ்டின்ஸ், யூனிட் நம்பர் 9. மனித வளர்ச்சி குறியீட்டில் தமிழ்நாட்டினுடைய ரேங்க் என்னன்னு கேட்டிருக்காங்க. 2467. Human development index Tamil Nadu is rank. 16வது கேள்வி.
இதுக்கு வந்து 7 தான் answer, 7. Okay, 7. SPIC is located. SPIC வந்து எங்க இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சென்னை, மதுரை, தூத்துக்குடி, புதுக்கோட்டை. ஸ்பிக். நீங்கள் வந்து டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னா unacademy ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்க. அதை இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அங்கே ஸ்பெஷல் கிளாஸ் வந்து கொடுப்போம். அதில் வந்து ஒவ்வொரு கொஷினுக்கும் நிறைய டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுப்போம். சரிங்களா? இன்னைக்கு 6:30 PMக்கு வந்து இதே கொஷினுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்போம். ஒவ்வொரு கொஷின் ஈச் அண்ட் எவ்ரி கொஸ்டின் பக்காவா டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்போம். அது வந்து 6:30 PM இன்னைக்கு டுடே 6:30 PM. அப்போ unacademy ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி அதில் வந்து வந்துருங்க. இன்னைக்கு வந்து என்னென்ன இருக்குது நீங்கள் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு unacademy அழைக்கிறதுக்காக கொண்டு வரப்பது தான் இந்த கிளாஸ். தூத்துக்குடி. அடுத்து the Tidal park is. So டைசல்னுடைய பகுதி வந்து என்னது? ரப்பர் பூங்கா, ஜவுளி பூங்கா, உணவு பூங்கா, உயிரி பூங்கா. Rubber park, textile park, food park and bio park. Sorry, D bio park. 18வது question. எல்லாரும் கிளாஸ் முடிகிற சமயத்தில் தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. 18வது கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா பயோ பார்க். ஓகே, அந்த பயோ பார்க். அடுத்து வந்து in India's total cement production Tamil Nadu ranks third, fourth, first, second. Cement உற்பத்தியில் தமிழ்நாடு வந்து இந்தியாவில் எந்த நிலையில் வந்து இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சோனியா, கோமதி, ஹரிஷ், பெரிய இழுவன் இவங்க ரெகுலராக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ 19வது கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட், மூன்றாம் தரநிலையில நம்ம வந்து இருக்கோம். அடுத்து last question, the headquarters of Southern Railway is at. தென்னக ரயில்வேனுடைய தலைமையிடம் திருச்சி, சென்னை, மதுரை, கோயம்புத்தூர். ஓகே, இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை. இப்போ உங்களுக்கு வந்து டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னாக்கா இன்னைக்கு 6:30 PM இந்த கொஸ்டின்ஸ்க்கான ஸ்பெஷல் கிளாஸ் இந்த ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் each and every question have a detail explanation in time of today 6:30 PM. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா unacademy ன்ற ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். சரிங்களா? unacademy ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அங்கே வந்து இன்னைக்கு இருக்கு. இப்போ இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபாலோ, ஏன்னா நீங்கள் வந்து லிங்க் வந்து நான் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னுடைய லிங்க் வந்து இதுதான்.
My name is Suresh. இப்போ ஆன்கோயிங் கோர்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா unacademy யில் ப்ளஸ் கோர்சஸ்ன்னு சொல்லுவோம். ப்ளஸ் கோர்சஸ்னால் நீங்கள் பே பண்ணீங்கன்னா ப்ளஸ் கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல், இது வந்து தமிழ் மீடியம் இப்போ வந்து போயிட்டுருக்கு. அக்டோபர் 30லேருந்து ஸ்டார்ட் ஆகி டிசம்பர் 31ஆம் தேதி இந்த கோர்ஸ் வந்து எண்ட் ஆகும். கம்ப்ளீட் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை இல்லை எல்லா பாடத்தினுடைய கேள்வி பதில்கள் வித் இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இதில் வந்து பார்த்துருவோம். அடுத்து குறிக்கோள் சமச்சீர் புத்தகங்களுடைய அரசியல் அறிவியல், அதாவது குடிமையியல்னு சொல்லுவோம். இதுவும் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கிற ஆல் டெக்ஸ்ட் புக் நவம்பர் 24 வந்து லான்ச் ஆகுது. மதியம் 2:30 to 3:30 PM. அடுத்தது புவியியல் குறித்த பாடநெறி, இது especially for the police constable revision class. Police கான்ஸ்டபிளுடைய revision class November 21ஆம் தேதி வந்து லான்ச் ஆகுது. அதாவது நாளை மறுநாள் சாயந்தரம் 6 to 7 PM. Okay, so இதில் வந்து இப்போ நிறைய கோர்சஸ் வந்து போயிட்டு இருக்கு பாருங்க. இப்போ போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு அதே மாதிரி என்னுடைய ரெஃபரல் கோடு வந்து யூஸ் பண்ணுங்க மறக்காம, Suresh Sampath. So how to join அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் unacademy ப்ளஸ்ல வந்து ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். டாப் எஜுகேட்டர்ஸ் உங்களுக்கு வந்து பாடம் நடத்திட்டு இருக்காங்க. ஓகே, டெய்லி லைவ் கிளாஸஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து ஒரு நாளைக்கு 20+ ஹவர்ஸ்க்கு மேலே, கிட்டத்தட்ட 30 ஹவர்ஸ்க்கு மேலே கிளாஸஸே இருக்குது. நீங்கள் வந்து இப்போ இங்கே யூடியூப்ல ஒன் வே மாதிரி இல்லாமல் சாட் பண்ணலாம். நீங்கள் ஏதாவது டவுட்னா இங்கேயும் சாட் பண்ணுறீங்க, பட் அங்கே வந்து இன்னும் நிறைய டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து கேட்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. டவுட்டு கேட்டுக்கலாம். ஆன்சர் போல், ஆன்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா போல்னு ஒன்று இருக்கும். நான் வந்து ABCD கொடுத்துருப்பேன். அதில் உங்களுக்கு எது தேவை நீங்கள் வந்து கிளிக் பண்ணலாம். எவ்வளோ பர்சன்டேஜ், எத்தனை செகண்ட்ஸில் ஆன்சர் பண்ணீங்க, அது எல்லாமே உங்களுக்கு வந்து வரும். ஸ்ட்ரக்சர் கோர்சஸ் இருக்குது, லைவ் டெஸ்ட் இருக்குது, குயூஸ் இருக்குது, அன்லிமிட்டெட் அக்சஸ் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்போது என்னுடைய ரெஃபரல் கோடு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 10% டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்பாங்க. என்னுடைய ரெஃபரல் கோடு சுரேஷ் சம்பத், SURESH SAMPATH. கீழே உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. ஓகே, how to subscribe அப்படின்னா unacademy ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்க. அப்படி தெரியாதவங்க கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். How to join சொல்லிட்டு என்னுடைய ரெஃபரல் கோடு போட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணலாம். tnpsc Unacademy ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு tnpsc செலக்ட் பண்ணுங்க. நேராக கெட் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்க. கெட் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்கும்போது 1 month, 3 month, 6 month, 12 month, 24 month. So இந்த மாதிரி பேக்கேஜஸ் வந்து நம்மளுக்கு வந்து அவைலபிள். இப்போ இந்த 1 மந்த் கோர்ஸ் அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாம். ஒரு நல்ல நான் இன்னும் தான் படிக்கவே வந்திருக்கேன், இன்னும் நான் நிறைய படிக்கணும் அப்படின்னாக்கா 24 மந்த் யூஸ் பண்ணுங்க. 24 மந்த் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கே வெறும் 350 ரூபா தான். ஒரு நாளைக்கு 11 ரூபா 66 பைசா நம்மளால செலவு பண்ண முடியாதாங்க, கண்டிப்பாக செலவு பண்ணலாம். என்னுடைய ரெஃபரல் கோட் மறக்காமல் கொடுங்க, சுரேஷ் சம்பத். அப்போ தான் உங்களுக்கு வந்து 10% வந்து டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். ஓகே, இப்போது நீங்கள் அந்த ரெஃபரல் கோடை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இஎம்ஐ மாதம் மாதம் இஎம்ஐ கூட பே பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த இஎம்ஐ ஆப்ஷன்ஸில் வந்து எல்லா கிரெடிட் கார்ட்ஸும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தாங்க, சரிங்களா? இப்படி தான் வந்து நம்ம ப்ளஸில் வந்து ஜாயின் பண்ணுறது வெரி ஈஸி. உங்களுக்கு என்னை வந்து முதல்ல வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் சம்பத் unacademy.com @SureshSampathனு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா என்னுடைய நெக்ஸ்ட் கிளாஸ் எப்போ அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும். அப்போ அதை நீங்கள் வச்சு கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நெக்ஸ்ட் யூடியூப் செஷன் வந்து 3 PM. இதே யூனிட் நம்பர் 9 தான். சரிங்களா? 2020 கொஸ்டின்ஸ் யூனிட் நம்பர் 9 நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போ இதனுடைய ரெண்டு கிளாஸோட தொகுப்பு அதே கொஸ்டின்ஸ் தான், பட் டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 6:30 PM. Today 6:30 PM with detailed explanation, same questions, ஆனால் டீடைல்டு எக்ஸ்பிளனேஷனாக இருக்கும். சரிங்களா? ஓகே, திரும்ப வந்து 3 மணிக்கு நம்ம வந்து மீட் பண்ணலாம். மறக்காமல் என்னுடைய ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணி வந்து பேமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து 10% அப்போ தான் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். என்னை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. unacademy.com @SureshSampath கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து போட்டிருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து என்னை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த கிளாஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும். ஓகே.